வணக்கம். பாகிஸ்தான் உளவாளியான ஜோதி மல்ஹோத்ரா அரசினுடைய அழைப்பதன் பேரில் கேரளாவுக்கு யூடியூப் இன்ஃபுளுசராக வந்து அங்கிருக்கக்கூடிய டூரிஸ்ட் இடங்களை மிகப்பெரிய அளவில் வட இந்தியாவில் பிரபலப்படுத்துவதற்காக அழைக்கப்பட்ட 41 பேரில் இந்த ஜோதி மல்ஹோத்ராவும் ஒரு நபர். பாகிஸ்தான் உளவாளியாக இருக்கக்கூடிய ஜோதி மல்ஹோத்ராவினுடைய பயணம், தங்குமிடம் மற்றும் பயண திட்ட செலவுகள் கேரளா சுற்றுலாத்துறையால் முழுமையாக அளிக்கப்பட்டது என்றும், பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்ததாக கூறி தற்போது போலீஸ் காவலில் உள்ள யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா அதிகாரப்பூர்வ சுற்றுலா ஊக்குவிப்பு முயற்சியின் கீழின் ஒரு பகுதியாக கேரள அரசின் அழைப்பின் பேரில் அங்கு சென்றதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வெளியே வந்திருக்கிறது. தற்போது பொதுவில் வெளியாகியுள்ள தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கிடைத்த பதில் என்னவென்றால், ஜோதி மல்ஹோத்ராவின் பணம், தங்குமிடம் மற்றும் பயணத்திட்ட செலவுகள் அனைத்தும் கேரளா சுற்றுலாத்துறையால் முழுமையாக நிதியளிக்கப்பட்டன என்பதை உறுதிப்படுத்துகிறது என்று செய்தி நிறுவனங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. கேரளாவினுடைய தெரிவு நிலையை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டு அரசு நடத்தும் செல்வாக்குமிக்க ஒத்துழைப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக அவருடைய பயணம் இருந்தது. அதாவது சுற்றுலாத்துறையை மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும், இதனால் யூடியூபர்கள் மூலமாக இது முடியும் என்று கூறி 41 யூடியூப் இன்ஃபுளுசர்களை கேரளாவினுடைய சுற்றுலாத்துறை அமைச்சகத்தின் மூலமாக கேரளாவில் கொண்டு வந்து அங்கிருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் எடுத்து மக்களுக்கு எடுத்துச் செல்வதற்கான விஷயங்களை நடத்துவதற்காக அனைத்து பயணங்கள், செலவுகள் அனைத்தும் கேரளா சுற்றுலாத்துறையால் நடத்தப்பட்டது. இப்போது சுற்றுலாத்துறை மந்திரியாக இருக்கக்கூடிய ரியாசன் மீது, அதாவது அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் பினராயி விஜயனுடைய மருமகனாக இருக்கக்கூடிய ரியாசன் மீது அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய ஒரு குற்றத்தை சாட்டி வருகிறது. அதாவது ஒரு பாகிஸ்தான் உளவாளியாக கருதக்கூடிய ஒரு நபரை கேரளாவிற்குள் கொண்டு வந்து இதே போன்ற விஷயங்கள் நடத்தும் போது இந்த மந்திரிக்கும் இந்த உளவுத்துறைக்கும் அல்லது இந்த பாகிஸ்தான் உளவாளிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா, இதன் மூலமாக பல விஷயங்கள் இந்தியாவிற்கு வெளியே சென்றிருக்கிறதா, பெகல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் போன்றவைகளில் மிகப்பெரிய பங்கு இந்த யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ராவிற்கு இருப்பதாக தற்போது போலீசார் சந்தேகப்பட்டு அவருடைய பல வீடியோக்களை பார்த்து, அல்லது அவர் பாகிஸ்தானில் சென்ற வீடியோக்கள், அவருக்கு AK-47 ஏந்திய காவலாளர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தது போன்றவைகள் அனைத்து வீடியோக்களும் தற்போது வெளியே வந்திருக்கிறது. இதனால் தற்போது அனைத்து காவல்துறைகளும் அவர்களை விசாரித்துக் கொண்டு வருகிறார்கள். இதனால் ஹரியானாவைச் சேர்ந்த 33 வயதான லவ்லாக்கர் ஜனவரி 2024 முதல் மே 2025 வரை சுற்றுலாத்துறையால் ஈடுபடுத்தப்பட்ட சமூக ஊடக செல்வாக்கு செலுத்துவோரின் குழுவில் பட்டியலிடப்பட்டிருக்கிறார். அதிகாரப்பூர்வ பதிவுகளின்படி மல்ஹோத்ரா 2024 மற்றும் 2025 இடையில் கண்ணூர், கோழிக்கோடு, கொச்சி, ஆலப்புழா மற்றும் மூணாருக்கு விஜயம் செய்திருக்கிறார் என்றும், அவரது வீடியோக்களில் ஒன்று கேரள புடவையில் கண்ணூரில் ஒரு பாரம்பரிய தெய்யம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதும் வைரலாகி இருந்தது.
மே 16 அன்று நியூ அகர்சையின் விரிவாக்க பகுதியில் ஜோதி மல்ஹோத்ரா கைது செய்யப்பட்டு அதிகாரப்பூர்வ ரகசிய சட்டம் மற்றும் பாரதிய நியாய சன்ஹிதா பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் சிபிஐ முதலமைச்சரும் அதில் இருக்கக்கூடிய சகாக்களும் சொல்வது போன்று யாராவது ஒரு நபர் பாகிஸ்தானுடைய உளவாளியை வேண்டுமென்றே இத்தனை பகிரங்கமாக கேரளாவிற்குள் கொண்டு வருவார்களா என்கிறதை முன்வைக்கிறார்கள். இதற்கு முன்னதாக ராகுல் காந்தி ஜோதி மல்ஹோத்ராவிடமிருந்து ஒரு போட்டோ செல்ஃபி எடுத்துக்கொண்டதற்கு நாடு முழுவதும் ராகுல் காந்தியை உளவாளி என்றும் பாகிஸ்தானுக்கு சம்பந்தப்பட்டவர் என்றும் கூறி மிகப்பெரிய அளவில் கேலியும் கிண்டலும் அடித்த பொழுது எல்லாரும் அமைதியாக இருந்துவிட்டு இன்று கேரளாவில் அங்கிருக்கக்கூடிய ஆளும் கட்சிக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் அனைவரும் நியாயப்படுத்தி பேசுவது சரிதானா என்றும் நீங்கள் உங்களை நீங்களே ராகுல் காந்திக்கு மனதில் மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுங்கள் என்றும் பல பேர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சுற்றுலாத்துறை ஜோதி மல்ஹோத்ரா போன்ற விஷயங்கள் எந்த அளவிற்கு கடந்து செல்கிறது, பகல்காம் தாக்குதலுக்கும் ஜோதி மல்ஹோத்ராவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது, அவர் ஏன் பாகிஸ்தானுக்கு சென்றார் போன்ற விவரங்கள் கண்டிப்பாக காவல்துறை அல்லது மிகப்பெரிய மத்திய அரசாங்கம் கண்டிப்பாக வெளியிடும் என்று எதிர்பார்ப்போம். மற்ற பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.